நடிகர் சிவகார்த்திகேயன் நடிப்பில் இறுதியாக திரையரங்கில் வெளியான படம் தான் அமரன். இந்த படம் திரையரங்கில் வெளியாகி ரசிகர்களிடையே விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் மாபெரும் வரவேற்பை பெற்ற நிலையில் இந்த படத்தை தொடர்ந்து நடிகர் சிவகார்த்திகேயன் நடிப்பில் அடுத்ததாக திரையரங்கில் வெளியாக உள்ள படம் தான் மதராசி. இயக்குனர் ஏ ஆர் முருகதாஸ் இந்த படத்தை இயக்கியுள்ள நிலையில் மேலும் இரண்டு ஆண்டுகளாக நடைபெற்று வந்த மதராசி படத்தின் படப்பிடிப்பு தற்போது இறுதிக்கட்டத்தை நெருங்கியுள்ளது. படத்தின் வெளியீட்டிற்கான பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் பட்சத்தில் இந்த நிலையில் இந்த படம் செப்டம்பர் அஞ்சாம் தேதி வெளியாகும் என படக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து நடிகர் துல்கர் சல்மானின் நடிப்பில் உருவாகியுள்ள காந்தா படமும் செப்டம்பர் ஐந்தாம் தேதி திரையரங்கில் வெளியாக உள்ளதாக தகவல் தெரிவிக்கின்றது. இந்த படத்தில் நடிகர் துல்கர் சல்மானுக்கு ஜோடியாக நடிகை பாக்கியஸ்ரீ நடித்துள்ளார் என்பதும் இவர் மிஸ்டர் பச்சன் என்ற படத்தில் நடித்ததன் மூலம் பிரபலமானார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த படம் தமிழ், மலையாளம், தெலுங்கு, ஹிந்தி மற்றும் கன்னடா என பேன் இந்தியா மொழிகளில் வெளியாக உள்ளது. இந்த நிலையில் இந்த படமும் செப்டம்பர் ஐந்தாம் தேதி திரையரங்கில் வெளியாகிறது என்றால் மீண்டும் துல்கர் சல்மான் மற்றும் சிவகார்த்திகேயனின் படங்கள் நேரடியாக மோத உள்ளதாக ரசிகர்களிடையே ஆர்வத்தை அதிகரித்துள்ளது. முன்னதாக நடிகர் சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளியான அமரன் திரைப்படம் மற்றும் துல்கர் சல்மான் நடிப்பில் வெளியான லக்கி பாஸ்கர் ஆகிய படங்கள் ஒரே நாளில் திரையரங்கில் வெளியாகி இரண்டு படமும் சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்தது குறிப்பிடத்தக்கது. அதே மாதிரி இந்த முறையும் இரண்டு படங்களுமே ஹிட் அடிக்குமா என்று ரசிகர்கள் கருத்தை மாறி மாறி தெரிவித்து வருகின்றனர்.